ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Hitech IAS Academy சேனல்ல உங்களுக்கு வரப்போற குரூப் ஃபோருக்காக உங்களுக்கான சீரீஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுல யூனிட் ஃபைவ்ல உள்ள எக்கனாமியோட சீரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல இது வந்து எயித்து கிளாஸ். இதுக்கு முன்னாடி ஒரு செவன் வீடியோஸ் இருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு எக்ஸாம்ஸ்ல திரும்ப திரும்ப கேட்டதை தான் நம்ம வந்து கேட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப ஒரு ரிவிஷனாக தான் இருக்கும், ரொம்ப டீட்டெயில்டாக இருக்காது, சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும், இல்லை நம்மளோட டெஸ்ட் வந்து வேணும், இல்லைன்னா புக்ஸ் வேணும்னாலும் நம்மளோட அகாடமி நம்பர் வந்து நான் லாஸ்ட்ல சொல்லுவேன். அதே மாதிரி இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை சாம்பிள்ஸ் கூட வாங்கி பாருங்க, உங்களுக்கு ஓகேவா இருக்கா என்ன அப்படின்றது, சரியா? இந்த வீடியோவுக்கு வந்து கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நாங்க அதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ்ஸே கொடுக்குறோம். உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் வந்து வீட்ல இருந்தே படிக்கிறீங்க, ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிவிஷனா இருக்கும். நீங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கப்போ பாக்குறப்போ நீங்க வந்து கேட்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? ரொம்ப ஒரு twenty to twenty five minutes தான் வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் பாத்துக்கிறோம். ஸோ இந்த வீடியோல என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி வீடியோல உங்களுக்கு டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ்னா என்ன, சென்சஸ்னா என்ன, எப்ப எடுத்தாங்க, யாரு அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு, so two thousand eleven census வந்து எவ்வளவு முக்கியங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த சென்சஸோட டேட்டாவை மட்டும், ஏன்னா உங்களுக்கு இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே இல்லை, நீங்க போய் கூட எடுத்து பாருங்க. எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சில நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்லயும் இதை பத்தி ஏதாவது ஒரு கொஸ்டினாவது வந்துரும். ஸோ இது வந்து உங்களுக்கு அவுட் பண்ண மாதிரி தான். இப்போ உங்க கண்ணு முன்னாடியே தெரியுது, அதை நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணலைன்னா நம்ம கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடுவோம் சான்ஸை. அதனால என்ன பண்றீங்கன்னா கண்டிப்பா டூ தௌசண்ட் லெவன் சென்சஸை படிச்சிருங்க. உங்களுக்கு லெவன்த் புக்ல கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் அங்கங்க இருக்கும், நீங்க வெளியில தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இல்லைன்னா நம்ம இப்ப அகாடமில எல்லாம் புக் போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது புக் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல எல்லா டீட்டெயில்ஸும் கன்ஃபார்மா கிடைச்சிடும், சரிங்களா? ரெண்டு லாங்குவேஜ்லயும் தான் நம்ம கிளாஸஸ் இருக்கும். இன்னைக்கும் நம்ம அப்படிதான் எடுக்க போறோம். ஸோ என்ன நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல காட்டுறனோ அதே தான் தமிழ்லயும் இருக்கும். நான் பேசுறது தமிழ்ல தான் சொல்ல போறேன். ஸோ அதனால உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். ஆஹ் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்க காமெண்ட் பண்ணுங்க கீழே, நான் அதையும் வந்து கண்டிப்பா பாக்குறேன், ரிப்ளை பண்றேன், சரிங்களா? ஸோ இப்போ இதுல முக்கியமா ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த சென்சஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க போய் கூகுள்ல எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது பேஜ் இரநூறு பேஜ் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்தியா ஃபுல்லா இருக்கிறது எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. இதுல ஒவ்வொரு பெராமீட்டரா கொடுத்துருப்பாங்க. பர்த் ரேட்டு, டெத் ரேட்டு, அப்புறம் வந்து பாலின விகிதம், அதுலயே குழந்தைகளுக்கான பாலின விகிதம், அதுக்கப்புறம் எந்த மாநிலத்துல எது ஜாஸ்தியா இருக்கு, அடர்த்தி, அது இதுன்ட்டு எடுத்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். இப்ப இவ்வளோதையும் எப்படி மேம் படிக்கிறது அப்படின்னா, நான் இன்னைக்கு சொல்ல போற ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு முக்கியமான ஹெட்டிங்ஸ்ல சொல்லுவேன். அது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கும் நான் இதுல முக்கியமானதெல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ நீங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் உங்க புக்லயும் இருக்கும், கொஞ்சம் வெளியிலயும் எடுத்திருப்பேன் நான். சரிங்களா? ஸோ அப்போ வந்துட்டு நீங்க இதெல்லாம் நோட் பண்ணிட்டு எக்ஸாம்க்கு போறதுக்கு முன்னாடி டெஸ்ட் போட்டு பாத்துடணும் ஃபர்ஸ்ட். சரிங்களா? ஸோ அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு வாட்டி ரிவைஸும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது birth rate and death rate. சரிங்களா? ஸோ பேர்லயே இருக்கு இல்லையா, பிறப்பு விகிதம், அதுக்கப்புறம் வந்துட்டு இறப்பு விகிதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ அது என்ன பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து குழந்தைகளுக்கும் ஒண்ணு இருக்கும். அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நார்மலா இருக்கக்கூடிய ஆஹ் மக்களுக்கு எல்லாருக்குமேங்கிறதும் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அப்ப என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா மக்கள் தொகையை பொதுவா எடுத்துக்கிறோம். ஒரு ஆயிரம் பேர், சரிங்களா, ஒரு வருஷத்துக்கு நீங்க எடுத்துப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆயிரம் பேர், ஆயிரம் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை, சரிங்களா, ஆயிரம் பேருக்கு எத்தனை குழந்தைங்க பிறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. சரியா? சோ அப்போ வந்துட்டு ஆயிரம் பேருக்கு இருபது குழந்தைங்க பிறக்கிறாங்க, முப்பது குழந்தைங்க பிறக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கு. இதே அப்படியே நீங்க இறப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். சரிங்களா? இது இங்கிலீஷ்ல ஆஹ் பர்த் ரேட் டெத் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Crude birth rate and death rate அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலேஷன்ல இருக்கக்கூடியதுல ஆயிரம் பேர், இதெல்லாம் நீங்க நல்லாவே நோட் பண்ணி வச்சுக்கணும், ஆயிரம் பேருக்குன்றது. ஏன்னா நான் இதை ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா இன்னும் சில இது பார்க்க போறோம், அதுல கொஞ்சம் டேட்டா மாறும். ஆயிரம் பேருக்கு இத்தனை. அப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல பார்த்தோமா, முக்கியமான வருஷங்கள்னு பார்த்தோமா, ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் சொன்னேன், ஃபிஃப்டி ஒன் சொன்னேன், சிக்ஸ்டி ஒன் சொன்னேன் இல்லையா, டூ தௌசண்ட் ஒன் சொன்னேன். அந்த மாதிரி அப்ப ஃபிஃப்டி ஒனுக்கு கொடுத்துருக்காங்க. பர்த் ரேட் எவ்வளவு இருந்திருக்கு, ஆயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட ஆன் அண்ட் ஆவரேஜா முப்பத்தொன்பது நாற்பது குழந்தைங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதே டெத் ரேட் எவ்வளவு பேரு, இது அதை டேலி ஆகணும் இல்லையா. ஆனா பாருங்க எவ்வளவு டெத் ரேட் கம்மியாயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஹ் இருபத்தி எட்டு பேர் தான். ஏன் டேலி ஆகும்னு சொல்றேன்னா அப்போ ஒரு அந்த அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு மக்கள் தொகையோடைய அளவு அதிகரிக்குது இல்லைங்களா. சோ அப்படி அதிகரிச்சு அதிகரிச்சுதான் நம்ம போன வீடியோல பார்த்தோம் இல்லையா, எக்ஸ்ப்ளோஷனாவே ஆயிடுச்சுங்கிற மாதிரி நம்ம இன்னைக்கு வேர்ல்டோட ஃபர்ஸ்ட் பாப்புலேஷன்ற அளவுக்கே நம்ம வந்து வரப்போறோம். சரியா? அப்போ பர்த் ரேட்டும் முக்கியம், டெத் ரேட்டும் முக்கியம். ரெண்டுமே வந்து கூடவும் இருக்கக்கூடாது, குறைச்சும் இருக்கக்கூடாது, மீடியமா அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இன்னைக்கு சைனா வந்து இருக்கிறாங்க. ஸோ நீங்க அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ் எல்லாம் பாருங்க, ஹிந்துல எல்லாம் வருது, நிறைய பேர் வந்து அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. சரிங்களா? உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு இப்போதைக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த நம்பர்ஸை தெரிஞ்சுக்கோங்க, அட்லீஸ்ட் டூ தௌசண்ட் லெவனுக்கு மட்டுமாவது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சிபிஆர் வந்துட்டு இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு, சிடிஆர் வந்துட்டு ஏழு புள்ளி பதினொன்னு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸோ நான் அதை வந்து இங்க டீட்டெயில்டா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலயும் அதே தான் இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் அதே தான் கொடுத்துருக்கிறேன். சரியா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு சொல்றது. சரிங்களா? நிறைய இதெல்லாம் நான் மோஸ்ட்லி தமிழ்ல தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்க போய் கூட நீங்க பாத்துக்கலாம். சரியா? சோ மக்கள் தொகை அடர்த்தி இங்கிலீஷ்ல புரியாட்டி கூட தமிழ்ல நீங்க இந்த மாதிரி வந்து பெயர் காரணமா நீங்க என்ன ஏதுன்னு பிரிச்சு படிச்சீங்கனாலே உங்களால ஈஸியா வந்து புரிஞ்சுக்க முடியும். நம்ம மொழி தானே இல்லையா? சோ அப்ப என்னன்னாக்க ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர்னா ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்ப எல்லா பக்கமும் என்ன இருக்கு உங்களுக்கு மேத்ஸ் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஒரு ஒண்ணு ஒண்ணுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரியா? நாலு பக்கம் ஒன்னா இருந்தா தானே ஸ்கொயர். நான் கொஞ்சம் இது பண்ணி வரைஞ்சிருக்கேன். சரியா? அப்ப அந்த ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறது. அப்போ வந்துட்டு ஒரு ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒரு டப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டப்பாக்குள்ள ஒரு அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும்ல. நீங்க எவ்வளவு நெருக்கி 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 அடக்கி வச்சாலும் ஒரு பத்து பண்ண அதுக்குள்ள வைக்க முடியும்னு வச்சுக்கோங்க. சரியா? அதுதான் அதோட ஃபுல் கெப்பாசிட்டி. அப்ப அதுல பத்துக்கும் குறைவா ஏழு பண்ணு தான் வைக்கிறோம், அஞ்சு பண்ணு தான் வைக்கிறோம்னா மக்கள் அந்த அடர்த்திங்கிறது எப்படி இருக்கு, குறைவா இருக்குன்னு அர்த்தம். பத்து பண்ணு வைக்க வேண்டிய இடத்துல நூறு பண்ண வச்சோம்னா ரொம்ப அதிகமா இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? சோ அதே தான் செக் பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, மக்கள் தொகை அடர்த்திக்கு ஒரு ஃபார்முலா போடுறாங்க. அந்த பகுதியோட நிலப்பரப்பு எடுத்துக்கிறாங்க. பரப்பு கண்டுபிடிப்போம் இல்லையா, நம்மளுடைய அந்த ஏரியா கண்டுபிடிப்போம்ல. இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊரோட டோட்டல் ஏரியா எவ்வளோன்னு பாக்குறாங்க. அந்த ஏரியால எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு டிவைட் பண்றாங்க. சரிங்களா? பண்ணாங்கன்னா அதுக்கு பேரு தான் மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறாங்க. மக்கள் தொகை அதிகரிக்குதுன்னு இப்பதான் மேல பார்த்தோம் இல்லையா? பர்த் ரேட்டும் டெத் ரேட்டும் டிஃபரன்ஸும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்ப கண்டிப்பா என்னதான் மக்கள் தொகை அதிகமா தான் இருக்கு. அப்ப அதிகமா இருந்தா அடர்த்தி ரொம்ப அதிகமா தான் இருக்கும். சரியா? இப்ப நம்ம அடுத்து அந்த கவுண்ட் காட்டுறேன். நீங்க பாத்தீங்கன்னா என்னடா அது இவ்வளவு பேர் உட்கார வேண்டிய இடத்துல எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஜாஸ்தியா வந்து இருக்கும். இதுதான் வந்து டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன் தமிழ்ல சாரி இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஸோ டோட்டல் பாப்புலேஷன் அதோடைய லேண்ட் ஏரியா அப்படிங்கிறது. அப்ப மேல சொன்ன அதே டேபிள் மாதிரியே இங்கேயும் ஒரு டேபிள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம புக்லயே தான் இருக்கு. சரிங்களா? சோ இந்த மூணு முக்கியமான வருஷத்தை தான் கொடுக்குறாங்க எல்லா டேபிள்லயுமே. நீங்க எனக்கு மத்த இயர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கூகுள் பண்ணி வந்து பாத்துக்கலாம். ஸோ ஐம்பத்தி ஒண்ணுல ஸோ ஏன் இந்த ஐம்பத்தி ஒண்ணு, எதுக்காக இந்த ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்? யாராவது சொல்லுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஏன் மத்த இயர் எடுத்துக்காம ஐம்பத்தி ஒண்ணு எடுத்துக்கிறோன்றதையும் சொல்லுங்க. சரியா? சோ அப்ப டூ தௌசண்ட் ஒன்னுல வந்து முன்னூத்தி இருபத்தஞ்சு பேர் இருந்திருக்கு. இப்ப டூ தௌசண்ட் லெவன்ல த்ரீ எயிட்டி டூ. இது வந்து இந்தியாவுக்கு, நான் காமிக்கிறது எல்லாமே இந்தியாவுக்கு. சரிங்களா? சோ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா தமிழ்நாட்டுக்கும் பார்க்கணும். நம்ம படிக்கிறது TNPSC எக்ஸாம் இல்லையா? சோ அப்ப தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன படிக்கணும் அப்படின்னாக்க தமிழ்நாட்டுல எது எதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கு, செகண்ட்ல இருக்கு, எந்த மாவட்டம் அப்படிங்கிற டேட்டாவும் நீங்க படிக்கணும். இவ்வளவு விஷயம் வந்து இந்த சென்சஸ்ல படிக்கணும். இது எல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்தாலும் சரி, பத்து கொஸ்டின் எடுத்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா போட்டுற முடியும். ஆனா கொஞ்சம் மெமரி பவர் இதுக்கு வேணும். சரிங்களா? ஏதோ ஒரு ஷார்ட்கட் வச்சோ ஏதாச்சும் வச்சு நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. சரியா?
அப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க, ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, அதுக்குள்ள இவ்வளவு பேர் உட்கார முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு அடர்த்தியா நம்மளுடைய ஆஹ் இந்தியா அப்படிங்கிறது இருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டு சென்னை எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டபுள் ட்ரிபிளா நம்ம உட்கார்ந்துருக்கோம். உங்களுக்கே தெரியும் எவ்வளவு தூரம் சென்னையை நோக்கி எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இல்லையா? சோ இதுதான் மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாலின விகிதம், செக்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ செக்ஸ் ரேஷியோனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ உங்களுக்கு பயங்கர ஸ்லோவா இருக்கு, சாரி ஃபார் that. So அப்ப என்ன சொல்றாங்கன்னா ஆயிரம் ஆண்கள், உங்களுக்கு தெரியும் செக்ஸ் ரேஷியோனா என்ன சொல்லுவோம், ஆஹ் மென்னு விமென் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆயிரம் ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறோம். ஸோ இதுவும் வந்து ஆயிரம் பேர் தான். அந்த ஆயிரம் ஆண்களுக்கு இவ்வளோ பெண்கள் இருக்காங்க. ஏன் ஆண்களை வச்சு பெண்களை எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க, அதனால நம்ம சொல்றோம் சரியா? சோ மேபி இப்போ ஒருவேளை பெண்கள் அடுத்தடுத்து அதிகமாயிட்டோம்னா நம்மளை வச்சு அவங்களுக்கு கூட சொல்லலாம், ஆஹ் ரெண்டுமே நடக்கும். ஸோ அப்ப ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கிறோம். மேக்சிமம் இது எல்லாமே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் ஒன் இயருக்கு அந்த மாதிரிதான் வந்து இதை வந்து எடுப்பாங்க சரிங்களா? சோ அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கணக்கெடுப்பு ஆண்டு இதுலயும் வந்து கொடுத்துருக்குறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணுல என்ன பண்ணியிருந்திருக்காங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. சோ அப்பவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நாலு பேருக்கு கல்யாணம் ஆகாது. நாலு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், நாலு ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாது. ஏன்னா நாலு பேரு டிமாண்ட்ல இருக்காங்க ஆயிரம் பேர்ல சரியா? அப்புறம் முப்பத்தி மூணு இன்னும் குறைஞ்சிருது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நாற்பதா இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் இடையில வந்து நீங்க மத்த சப்ஜெக்ட்ல எல்லாம் படிப்பீங்க. சோ வந்துட்டு நம்மளுக்கு சதி இருந்துச்சு, அதுக்கப்புறம் பெண் குழந்தைகள் பெண் சிசு கொடை எல்லாம் இருந்துச்சு நிறைய. நம்ம அதெல்லாம் இது பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பேட்டி பச்சா பேட்டி பதாவெல்லாம் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல முன்னோடியா வந்து தொட்டில் குழந்தை திட்டம் சொல்லிட்டு கிராடல் பேபி ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய அவேர்னஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள படிக்க வச்சு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமுமே நம்மளுக்கு வந்து ஓரளவு தான் இருக்கு. இப்போ இந்த புது சென்சஸ் வந்தோடனே தான் தெரியும். ஆனா என்னைக்கு நம்ம ஆயிரத்துக்கு ஆயிரமோ இல்ல அதை விட மேல ஆகுறோமோ அன்னைக்கு ஒரு நாடு வந்து கண்டிப்பா நல்லா முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னே சொல்லுவாங்க சரியா? அந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு சரியா? இதை வந்து ஆஹ் செக்ஸ் ரேஷியோ அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த செக்ஸ் ரேஷியோவே பாத்தீங்கன்னா சைல்டுக்கு தனியா இருக்கு, சைல்டு செக்ஸ் ரேஷியோன்னு இருக்கு, குழந்தை பாலின விகிதம்னு இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. படிச்சுட்டு இருந்தா படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். முக்கியமானதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் சரியா? சோ இந்த நைன் ஃபார்ட்டிங்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டே வந்திருப்பீங்க. நான் அடுத்து வந்து தமிழ்நாட்டுக்கு காட்டுறப்ப உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு வந்து அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா? சோ வந்து ஏன் தமிழ்நாடு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடதெல்லாம் நிறைய வந்து எதிர்க்கிறோம் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க. அப்ப நீங்களே அதுக்கு வந்து ஆன்சர் சொல்ல முடியும். நம்மளுடைய கவுண்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து நேஷனல் ஆவரேஜ், தேசியத்துடைய இந்தியாவுடைய ஆவரேஜை விட நம்ம எல்லாத்துலயுமே வந்து ஜாஸ்தியா தான் இருப்போம். அப்ப அது நல்லா தானே இருக்கும்ன்றது தானே அர்த்தம், சரிங்களா? சோ அப்ப அதை காமிச்சு நீங்க வந்து பேச முடியும். சோ இப்ப இன்னைக்கு வந்து நிறைய பொய்யான தகவல்கள்லாம் சோசியல் மீடியா எல்லாம் பரவுது. நம்ம வந்து ஒரு TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறோம், நாளைக்கு வந்து ஒரு பொறுப்புள்ள பதவியில போய் உட்கார போறோம். ஸோ நம்மளுக்கு வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து தேவையில்லாததை யாருக்கும் ஆஹ் புரியாம தப்பான விஷயங்களையோ இல்லை அடிப்படையே இல்லாம பேசிக்கே இல்லாம சொல்லக்கூடாது. டேட்டா நம்ம கையில இருக்கு, நம்ம வந்து பார்த்து கரெக்டாவே ஷேர் பண்ணலாம், சரியா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாவே ஹேண்டில் பண்ணுங்க. அடுத்து பார்க்க போறது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த் அப்படிம்பாங்க. ஸோ வாழ்வாதார வாழ்வு நாள் குறியீடு, வாழ்வு நாள் எதிர்பார்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம் தமிழ்ல, அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்ப இது என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு பிறந்ததுலேருந்து, சரிங்களா, பிறந்ததுலேருந்து ஒரு மனிதன் வந்து அவனுடைய இந்த இந்தியாவுல ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜா, இப்ப நீங்க ஒரு வயசு வரைக்கும் வாழ்வீங்க, நான் ஒரு வயசு வரைக்கும் வாழலாம், இந்த மாதிரி எல்லாரும் ஒரே வயசுல இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆஹ் வேற வேற காரணங்களால மாறும், சரியா? அப்போ இதை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இது. அப்ப இதை ஆவரேஜ் பண்ணிடுறாங்க. ஸோ ஆவரேஜா ஒரு இவ்வளவு நாள் இருப்பாங்க. இதுல தனித்தனியா ஆணுக்குன்னு தனியா இருக்கு, பெண்ணுக்குன்னு தனியா இருக்கு, சரிங்களா? சோ சின்ன ஒரு கெஸ்ஸு, ஆணுடைய வயது வந்து அதிகமா இருக்குமா பெண்ணோடது இருக்குமான்னு சொல்லுங்க பாக்கலாம். சோ நான் இது எங்க கேட்டாலும் மோஸ்ட்லி சொல்லிடுவாங்க எல்லாருமே. ஆஹ் நீங்க கெஸ் பண்ணது மாதிரி பெண்ணுக்கு தான் அதிகமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆண்கள் வந்து நிறைய விஷயங்களை அவங்க மனசுக்குள்ளேயே போட்டுட்டு டிப்ரெஷன் ஆகி நிறைய அவங்களுடைய ஆஹ் இதுல வந்துட்டு ஹெல்த்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாம வந்து இறந்து போயிடுறாங்க. பெண்களும் பண்ணுவாங்க, பட் பெண்களுக்கு நீங்க நிறைய நம்ம தப்பாவே சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? ஆஹ் வந்து அழக்கூடாது, இந்த மாதிரி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, வந்து நம்ம கஷ்டம் இது பண்றக்கூடாது அப்படின்லாம் பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அது ரொம்ப தவறான விஷயம் இல்லையா? சோ இப்போ வந்து நீங்க ஒரு விஷயத்த உங்களுக்கு அழணும்னு தோணுதா அழுதுறதுல ஒண்ணும் தப்பே இல்லை. அப்போ உங்களுக்கு அந்த பாரம் வந்து குறைஞ்சிடும். அப்போ நீங்க அந்த ரொம்ப வந்து டிப்ரெஷன்ல இருக்க மாட்டீங்க. சோ அதுக்கு இதெல்லாம் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். பாருங்க எவ்வளோ நீங்க நீங்க நிறைய உங்க சொந்த வீடுகள், சொந்தக்காரங்க வீடுகள்ல, நம்ம வீடுகள்லயே பாருங்க, பாத்தீங்கன்னா நிறைய பாட்டிகள் தான் இருப்பாங்களே தவிர தாத்தாக்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. ரொம்ப ஆரோக்கியமா யார் இருக்காங்களோ அவங்க தான் இருப்பாங்க, சரியா? சோ வாழ்நாள் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இங்க ரெண்டுமே நம்ம கொடுத்துட்டோம். சோ ஆண்களுக்கு எவ்வளோ, பெண்களுக்கு எவ்வளோ. ஸ்டார்டிங் வெறும் முப்பத்தி ரெண்டு பேர் தான் இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? முப்பத்தி ரெண்டு வயசு, சாரி முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் இருந்திருக்கிறாங்க. எப்போ பிப்டி ஒன் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஆன் அண்ட் ஆவரேஜ் ரெண்டு பேரும் சேர்த்து அறுபத்தி மூன்றரை வயசு வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிறாங்க. இதே ஆண்களுக்கு பாருங்க அறுபத்தி ரெண்டரை, பெண்களுக்கு பாருங்க அறுபத்தி நாலு. இன்னைக்கும் இப்ப அடுத்து இந்த வருஷம் வரப்போறதுலயும் கண்டிப்பா பெண்கள் கூட தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா இதெல்லாம் தான். சோ அதனால இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷன் சொல்லி கொடுக்காதீங்க. சோ டிப்ரெஷன் வந்தா அது யாருக்கா இருந்தாலும் டிப்ரெஷன் தான். அது பிரச்சனைன்னு வந்தா எல்லாருக்கும் பிரச்சனை தான். அதை எப்படி சால்வ் பண்றது, அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கறதான் சொல்லி கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி வந்து மூட நம்பிக்கையா நம்ம சொல்லிக் கொடுக்கவே கூடாது. கண்டிப்பா இதெல்லாம் வந்து நம்ம மாத்திக்கணும். மாத்துனா இது எல்லாமே இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகரிக்கும், சரியா? அது மட்டும் இல்லாம கவர்மெண்டோடைய முயற்சிங்கிறதும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லா வியாதிக்கும் மேக்சிமம் மருந்து வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி இருக்கு, எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்லயே எல்லாமே பண்ணி தராங்க. நீங்க காசு கொடுத்தாதான் போகணும் அப்படிங்கிறது இல்லை, சரியா? சோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒண்ணு. ஒரு நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கறது இதெல்லாம் வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க, சரியா? டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? சோ இது எல்லாமே நம்ம கிளாஸ்லயும் ரொம்ப டீட்டெயில்டாலாம் நான் வந்து எடுத்திருப்பேன், சரிங்களா? சோ வாய்ப்பு இருந்தா நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா எழுத்தறிவு விகிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ லிட்ரஸி ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லிட்ரஸி ரேஷியோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னாக்கா அதுல எவ்வளவு பேர் வந்து எழுத்தறிவு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது. சோ யாருக்காவது தெரியுமா எழுத்தறிவு பெறதுன்னா படிச்சவங்கன்னு ஒருத்தவங்களை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து என்ன ரூல்ஸ், எத்தனாவது படிச்சிருந்தா படிச்சவங்கன்னு சொல்வீங்க அப்படிங்கிறத எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து இருக்கும். அப்படி வச்சுமே நம்ம இந்தியாவோட ஆவரேஜ் ரொம்ப கம்மியா தான் இருக்கிறோம் நம்ம, சரிங்களா? சோ அதை வந்து ஒழுங்கா மாத்துனாங்க அப்படின்னா இன்னும் எவ்வளவு குறைவோமோ தெரியாது, சரியா? சோ அப்போ வந்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆஹ் சோ அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு பேரு, சரிங்களா? இது மூணுங்கிறதுனால கணக்குல எடுக்க முடியாது. பதினெட்டு பேர் தான் படிச்சிருந்திருக்காங்க, சரிங்களா? அதுல இருபத்தி ஏழு பேர் ஆண்கள், வெறும் எட்டு பேர் தான் பெண்கள், பாத்துக்கோங்க, சரிங்களா? எட்டே முக்கால் கிட்டத்தட்ட. சோ அப்போ வந்துட்டு எட்டு பேர் தான், இல்ல ஒன்பது பேர் தான் பெண்கள், பாதிக்கு பாதி கூட கிடையாது. அவ்வளவு கம்மியா இருந்தது. இவ்வளோ திட்டங்கள் என்னென்னவோலாம் பேசுறோம். நம்ம தமிழ்நாடு வந்து இவ்வளவு தூரம் நம்ம எல்லாத்துலயும் அடுத்தடுத்து நீங்க பார்க்க போறீங்க முன்னேறி இருக்கிறோம்னா இத்தனை நாளா ஆட்சி பண்ண எல்லா திராவிட கட்சிகளும் சரி எல்லாமே தான் நம்மளுக்கு வந்து காரணம். அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே தான் காரணம். இதை யாருமே மறுக்க முடியாது. நீங்க நானு எல்லாருக்குமே வந்து இது தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சோ எட்டு பேரா இருந்த பெண்களை இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேரா மாத்திருக்கிறோம். மொத்தமா எழுபத்தி நாலு பேர் வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு புரியறதுக்காக பேருன்னு சொல்றேன், இது பர்சன்டேஜ், சரிங்களா? அவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு படிச்சிருக்காங்க. இல்ல நம்ம இன்னும் நூறு ஆகலதான், ஒத்துக்கிறேன். ஆனா நம்ம வந்துட்டு மத்த நாடுகளை கம்பேர் பண்ணி இருக்கிறத விட நம்ம டைம்லயே வந்து சுதந்திரம் கொடுத்த நாடெல்லாம் கம்பேர் பண்றதுக்கு இன்னைக்கு நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்? அப்ப நம்ம இதுல இவ்வளவு நாள் ஆட்சி செஞ்ச இந்தியாவிலயும் சரி ஆஹ் எல்லா ஆட்சியாளர்கள், எல்லா பிரதமர்கள், எல்லா எல்லாருமே நிறைய வந்து நம்மளுக்கு பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமே பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கதாங்க செய்யும். ஸோ எல்லாருமே வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணிருக்காங்க, சில சில பிரச்சனைகளும் இருக்கதான் செஞ்சிருக்கு, சரிங்களா? சோ இது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. லிட்ரஸி ரேஷியோ இந்த பாயிண்ட் வரைக்குமே வந்து பாத்துக்கோங்க. ஆண் தனியா பாத்துக்கோங்க, பெண் தனியா பாத்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு கொஸ்டினாவும் கேக்குறாங்க, சரிங்களா? சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகையில தமிழ்நாட்டுடைய சிறப்பு அம்சங்கள் மட்டும் கொடுத்துருக்கிறேன், சரியா? சோ அப்போ வந்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகை வந்து அப்ப நான் அங்க சொன்னேன் இல்லையா, எவ்வளவு சொல்லியிருப்பேன், one point two one billion சொல்லியிருப்பேன் இல்லையா போன வீடியோல, உங்களுக்கு தெரியும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து seven point two billion. So ஏழு ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்துட்டு இருந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க. சரியா? சோ அதுக்கப்புறம் அதுல ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோ, கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஈக்குவல் தான். ஆண்கள் தான் ஆப்வியஸா அதிகமாகவும் இருக்காங்க. சரியா? இப்போ நம்ம புது வந்துச்சுன்னா நம்மளும் வந்து பத்து கோடியை தாண்டி இருப்போம். சரியா? அங்க எப்படி வந்து நான் சொன்னேன்ல, நம்ம கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி வந்து கிராஸ் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி இங்கேயுமே பத்து கோடியை கூட நம்ம தாண்டி இருப்போம், வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த செக்ஸ் ரேஷியோ பார்த்தோம் இல்லையா, ஆண் பெண் விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஆஹ் பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுல நைன் நைன் ஃபைவ், அங்க எவ்வளவு இருந்துச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்ல, நைன் ஃபார்ட்டி. நம்ம எவ்வளவு தூரம் இருக்கோம்னு பாருங்க முன்னேறி. இதெல்லாம் வந்து சாதாரணமா நடக்காது, சாதாரணமா மக்களால மட்டும் நடந்திருக்க முடியாது. கண்டிப்பா வந்து அரசும் அரசு திட்டங்களும் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கீம்ஸுங்கிறது கண்டிப்பா வந்து நம்மளுக்கு பயன்பட்டுருக்கும். அதுல நம்ம மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டாயிரத்தி அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெறும் ஆஹ் எவ்வளவு இருந்திருக்குனாக்கா நைன் எயிட்டி செவனா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ புதுசா வரப்போறதை பார்த்தா தான் தெரியும் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே ஆஹ் குழந்தைகள்ல சரிங்களா, சோ வந்துட்டு ஜீரோல இருந்து ஒரு ஆறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய சைல்ட் செக்ஸ் ரேஷியோ அங்க நான் அது சொல்லல. சோ இங்கே சைல்ட் செக்ஸ் ரேஷியோ வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, அதுலயும் இந்தியாவை விட நம்ம அதிகமா தான் இருப்போம், இந்தியால கம்மியா தான் இருப்பாங்க. சரிங்களா? சோ அப்போ வந்துட்டு இது எல்லாமே நம்ம பாக்குறோம். இதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இன்னும் ஆஹ் இப்ப நான் சொன்னேன் இல்லையா செக்ஸ் ரேஷியோன்னு சொன்னேன், அதுல தமிழ்நாட்டுல எந்த மாவட்டம் ஃபர்ஸ்ட் இருக்கு, எது லாஸ்ட் இருக்கு, இது எல்லாமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நம்ம கிளாஸ்ல நான் எல்லாம் சொல்லியிருப்பேன், என்னால இதுல எல்லாத்தையும் கொண்டு வர முடியல. சரிங்களா? சோ அதே மாதிரி எழுத்தறிவு கல்வி அறிவு விகிதம் சொன்னேன் இல்லையா, சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்க எயிட் எயிட்டி பர்சன்டேஜ். அங்க எவ்வளவு சொன்னேன், செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான் இருந்தது. பாத்துக்கோங்க, எதுலயுமே நம்ம குறைச்சில்லைங்க. இந்தியாவோட ஆவரேஜை விட நம்ம எல்லாத்துலயுமே கூட தான் இருக்கோம். சரி, ஆண்களும் கூட தான் பெண்களும் கூட தான். அகெயின் அதே கொஸ்டின் தான். இங்க நீங்க ஒன்னும் ஹண்ட்ரட் ஆயில்லையே, ஆமா ஆகலதான், ஆனா நம்ம அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சோ அப்ப நம்ம எல்லாரையும் விட முன்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. சோ எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆண்கள், பெண்கள் வந்து செவன்டி த்ரீ பர்சன்டேஜ். சரிங்களா? இந்த இங்கேயே கொடுத்துருக்கேன் பாருங்க. சோ வந்து நம்ம தேசிய சராசரி நேஷனல் ஆவரேஜ் விட நம்ம அதிகமா தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ நான் இதை மட்டும் மக்கள் தொகையை மட்டும் நான் இங்க கொண்டு வந்திருக்கேன். இதே மாதிரியே நீங்க வந்து எல்லாத்துலயும் வந்து மாவட்டம் ரீதியா படிச்சுக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன், பெருசா நான் எடுத்துட்டு வரல. சோ இதே மாதிரி நீங்க இன்னும் ஒரு நாலஞ்சு இடம் கூட படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இதெல்லாமே கொஸ்டினாவும் கேட்டிருக்காங்க. சரியா? சோ மக்கள் தொகையில ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன? பாப்புலேஷன்ல பாத்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் வருது, இது டிஸ்ட்ரிக்ட். சரிங்களா? சோ கம்மியா இருக்கிறது பாத்தீங்கன்னா நீலகிரி. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டா. சரியா? இதை மறந்துடவே கூடாது. இப்போ வர்றப்பதான் தெரியும் இதெல்லாம் மாறுமா மாறாதான்னு. அடுத்து டென்சிட்டி பார்த்தோம் இல்லையா? மக்கள் தொகை அடர்த்தி நம்ம எவ்வளவு இருக்கோம் பாருங்க, ட்ரிபிள் ஃபைவ். சரிங்களா? நம்ம எவ்வளவு இருக்கோம்? Triple five. இதுலயும் நம்ம கூட தான் இருக்கோம். இது வந்து ஒரு நெகட்டிவ் தான். சரிங்களா? ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். சரியா? சோ அப்போ வளர்ச்சியும் நமக்கு இருக்கதான் செய்யுது. சோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் இப்ப நீங்க சென்னைக்கெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் நான் சொன்ன மாதிரி. அடுத்து இந்த குரோத் ரேட் பார்த்தோம் இல்லையா, மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம்னு பார்த்தோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தாண்டு வளர்ச்சிங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ். இந்தியாவில எவ்வளவு பார்த்தோம்? கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இங்கேயே கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி பாப்புலேஷன், மக்கள் தொகை, ஆஹ் இதெல்லாமும் கேட்கறாங்களான்னா கேக்குறாங்க. எந்த மதம், எந்த வகுப்பு ஜாஸ்தியா இருக்காங்க, யாரு லீஸ்ட் கம்மியா இருக்கிறாங்க, எல்லாமே கேட்டிருக்காங்கங்க. ஸோ நீங்க ஒவ்வொரு கொஸ்டினா எடுத்து பாத்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே உட்கார்ந்து பார்த்து தான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன். சரியா? இதுக்குன்னு நாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோ போடுறோம், சும்மா போடல. ஸோ அதனால நீங்க அதை கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இது தப்பா இருக்கு ஆஹ் டிரான்ஸ்லேஷன்ல. ஸோ எஸ்சினா உங்களுக்கு தெரியும், பட்டியல் இனத்தோர், இது வந்துட்டு பழங்குடி மக்கள் இல்லைங்களா? ஸோ அந்த அட்டவணை சாதியினர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஆஹ் பழங்குடியினர் வந்து ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்கிறாங்க, பாத்துக்கோங்க. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்மளுக்கு ரிசர்வேஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நிறைய தப்பான விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்குது. எவ்வளோன்னு பார்த்து அப்படிதான் கொடுக்குறாங்க. ஒருத்தர் மட்டுமே இங்க யாரும் வாங்கல, எல்லாருக்குமே தான் ரிசர்வேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மத்தவங்க தெரிஞ்சுக்காட்டி பரவாயில்ல, நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆக போறோம், கண்டிப்பா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், கரெக்டா பேசணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மதம், ரிலீஜியஸ் பாத்தீங்கன்னா ஹிந்துஸ் நம்மளுக்கு தெரியும், இந்தியாவிலயும் இதான் அதிகம், தமிழ்நாட்டிலயும் இதான் அதிகம். எயிட்டி செவன் பர்சன்டேஜ் இருக்காங்க. முஸ்லீம் ஃபைவ் பாயிண்ட் நைன் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னு. வேற ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்ப நீங்க இந்தியாவுக்கு எடுத்தீங்கன்னா நான் பின்னாடி கூட வச்சிருக்கேன், புத்திஸ்ட் இருப்பாங்க, ஜைன் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜுராஸ்ட்ரியன்ஸ் இருப்பாங்க, நிறைய வேற மதங்கள்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மி. ஸோ அதனால மொத்தமா மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த மேல கொடுத்த இந்தியால இந்த ரிலீஜியன் கொடுக்காததுனால இந்த லாஸ்ட் ஸ்லைடா உங்களுக்கு நான் ரிலீஜியன் இந்தியாவிலையும் சேர்த்திருக்கிறேன். சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஹ் இந்தியாவிலையும் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா உம் வெரி பேட் இன்னைக்கு. உம் சரிங்களா? ஸோ இதுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஹ் இந்த ரிலீஜியன் பொறுத்த வரைக்கும் ஹிந்து வந்து செவன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஸோ முஸ்லிம்ஸ் வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் Christians two point three percentage இருக்காங்க. சீக் சீக்கியர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க ஒரு ஒன் பாயிண்ட் செவன், புத்திஸ்ட் வந்து zero point eight four, Jain வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ். சரிங்களா? அது இல்லாம அதர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இருக்கிறாங்க. வேற எதுவுமே ரொம்ப கம்மியா இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களெல்லாம் சொல்லுவாங்க. சரியா? ஸோ இவ்வளோ மதங்கள் வந்து இந்தியாவுல இருக்குது. இது இல்லாம சாதிகள்லாம் எடுத்தீங்கன்னா கவுண்ட் போய்கிட்டே இருக்குங்கிற மாதிரி அந்த கவுண்ட் நம்மளுக்கு தேவையில்லை. சரியா? ஸோ அப்போ இன்னைக்கு என்னால வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னா டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் டேட்டாவை பத்தி முக்கியமானதெல்லாம் சொல்லியிருக்கேன். இன்னும் நீங்க எடுக்கலாம், எனக்கு டைம் இல்லை, அதனால நான் இவ்வளவு தூரம் எடுத்திருக்கேன். அட்லீஸ்ட் இதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒருவேளை வந்து நம்மளோட கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் இந்த வருஷம் வந்து நீங்க வீட்ல இருந்தோ இல்லை ஒர்க் பண்ணிட்டோ படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல வேணும்னா கண்டிப்பா நீங்க இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்க. நம்மளோட கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா daily six thirty to eight thirty உங்களுக்கு ரெக்கார்டிங் சாரி லைவ் கிளாஸ் இருக்கும். நீங்க அந்த லைவ் கிளாஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டிங்ஸ் கொடுத்துருவாங்க. லைவ் கிளாஸ்னா இப்ப நான் உங்களுக்கு ரெக்கார்டிங்கா தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க என்கிட்ட நேரடியா பேச முடியாது. ஆனா அங்க வந்து நீங்க நேரடியா பேசலாம், டவுட்ஸ் கேட்கலாம், எல்லாமே பண்ணலாம். ரொம்ப லிமிட்டடான சீட்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க எல்லாருமே வந்துட்டு நல்லாவே கேட்க முடியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புக்ஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் புக்ஸ் வந்து உங்களுக்கு இதுல நீங்க எந்த மீடியமோ அந்த மீடியத்துக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸும் வந்து அவைலபிளா கொடுத்துருவாங்க. எத்தனை டைம் வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு படிக்கிறதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட் போட்டு பாக்குறது. ஸோ அந்த டெஸ்ட் போட்டு பாக்குறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஆப்ல அவைலபிளா இருக்கும். எத்தனை டைம் வேணா போட்டுக்கலாம், ஆன்சர்ஸ் செக் பண்ணிக்கலாம், எல்லாமே நீங்க பண்ணிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு மென்டார் சப்போர்ட்டும் வந்து கிடைக்கும். சரிங்களா? இல்ல நான் வந்து இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் பிளேல போயிட்டு உங்களுடைய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்க ஃப்ரீ டெஸ்ட்லாமும் நிறைய இருக்கும், அதையும் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு ஃப்ரீ டெஸ்ட்டும் சிலது இருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கூட நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து இதுல ஜாயின் பண்ணி யூஸ்ஃபுல்லா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸ் அட்லீஸ்ட் ஷேர் பண்ணுங்க. நான் அதுதான் ஒரு ரெக்வஸ்டா வைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு இது போய் ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஸோ வந்து நம்ம இதை கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பா இது வந்து ஒரு நாலு பேருக்காச்சும் யூஸ் ஆச்சு, அதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து நல்லா வந்துச்சுன்னு சொல்லி ஒரு காமெண்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸரை ஆஹ் கொடுத்ததுல நாங்களும் ஒரு சின்ன ஒரு அளவு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. அவ்வளவுதான் இதோடைய நோக்கம், அதுதான். ஸோ கண்டிப்பா உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை வந்து நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதையும் வந்து சொல்றேன். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸையும் போய் பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போடுவோம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே உங்களுக்கு எக்கனாமி டாபிக்ல இருக்கக்கூடிய முக்கியமானது எல்லாத்தையும் ஒரு பத்து வீடியோஸா நான் பிளான் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டேன். கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்துடும். ஸோ பிளேலிஸ்ட் இருக்கும், நீங்க போய் யூடியூப்ல எப்போ வேணா பார்த்துக்கலாம். இதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய அந்த யூனிட் நைன் சம்பந்தமா இருக்கக்கூடிய தமிழ்நாடு டெவலப்மெண்ட் டாபிக்கையும் நான் பிளான் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு அதுவும் கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் வந்து முடியறதுக்குள்ள கண்டிப்பா இது எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் எப்ப போடுறாங்கன்னு உடனே வந்துடும், நீங்க பார்த்து பயன்பெறலாம். சரியா? ஸோ இன்னொரு ஒரு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.